அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் இடியப்பம் கடலைக்கறி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப சூப்பரான காம்பினேஷன், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து கடலைக்கறினா அவ்வளோ பிடிக்கும். அதை தான் நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை வந்து நான் காலையிலேயே நான் ஊற வச்சிட்டேன். நீங்கள் மத்தியானம் கூட ஊற வைக்கலாம். ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறினாவே போதுமானது. நான் மறந்துடுவேன்னு சொல்லிட்டு நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணியும் நான் சேர்த்துக்கிட்டேன். இது ஆப்ஷன் தான். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டு வேக வச்சு எடுக்கணும். ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கடலை வேகிற டைமில் இப்போ வந்து நம்ம இடியப்பத்துக்கு வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். நான் இன்ஸ்டன்ட் மாவு பேக்கெட் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ரோஜாப்பூ பிராண்டு. இது வந்து நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால் சைடு கிடைக்கும். வந்து அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ரெண்டு மாவெனி அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஆறு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா வந்து தண்ணி தலபுலாண்டு கொதிக்கிற அளவுக்கு நல்லா ஹீட்டு வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து துடுப்பு அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியோட மாவை வந்து சேர்க்கணும். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா அந்த கட்டி ஃபார்ம் ஆச்சுன்னா நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டு எல்லா மாவுலேயும் ஈரப்பதம் இருக்கிற மா அளவுக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். ஏன்னா அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிடக்கூடாது. நான் மெஷர்மெண்ட்டு வச்சு அந்த தண்ணி வந்து வேக வைக்க மாட்டேன், சாரி கொதிக்க வைக்க மாட்டேன். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து மாவில் ஆட் பண்ணுவேன். ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லா மாவுலேயும் தண்ணி பட்டுட்டு அப்படிங்கும் போது நான் மேக்ஸிமம் அந்த தண்ணியிலேயே வந்து எல்லா மாவையும் வந்து கலந்து விடுவேன். அப்போ கலந்து விடும் போதே நமக்கே தெரியும் பாதி மாவுக்கு தண்ணி பத்தாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து விட்டுறணும். இந்த மாதிரி கையை கையை வச்சு எதுவும் பச பிசைஞ்சிடாதீங்க, கை நல்லா சுட்டு விட்ரும். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றா வச்சுட்டு அதை வந்து அப்படியே ஒரு அப்படியே கொஞ்சம் ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். நான் தெரியாமல் நான் அந்த ஃபார்ம் பண்ணும்போது கையை வச்சுட்டேன். மாவு கொஞ்சம் ஆறி இருக்குன்னு சொல்லிட்டு கையை நல்லா சுட்டு விட்டுருச்சு. அதனால தான் சொல்கிறேன், மறந்து கூட நீங்கள் கை வச்சிடாதீங்க. இவ இப்படி மூடி வச்சுட்டு ஒரு வந்து ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மாவு வந்து வெந்த மாதிரி இருக்கும். அதை நல்லா ஒன்று சேர்த்து இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு பாலாக நான் வச்சுக்குவேன். மாவு கரெக்டான பதத்தில் இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் வந்து இடியப்பம் பிழியும் போது அது கட்டே ஆகக்கூடாது, அப்படியே ஃப்ளூவெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தான் கை வச்சு கட் பண்ணுற மாதிரி வரணும். அதுதான் கரெக்டான பதம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிட்டாவோ கம்மியாக இருந்தாவோ உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வராது. இப்போது கடலை வெந்ததுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு ஏனத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அது கூட ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா ப்ரௌனிஷாக வரணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டை வந்து தட்டி இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு பெரிய ப தக்காளி வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, அப்படி இல்லைன்னா மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், இந்த மூணு தூள் இருந்தாலும் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் அரை டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்ச கடலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்பு பத்தலைன்னா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கடலையில் உப்பு போட்டு வேறு நம்ம வேக வச்சதுனால அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கடலையை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சாவே போதும். ஏன்னா ஏற்கனவே கடலை வெந்துட்டு இப்போ மசாலா மட்டும்தான் அந்த பச்சை வாசனை போகணும். அந்த மசாலா வந்து கடலையோட மர்ஜ் ஆகணும், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் மசிச்சு விட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே வச்சுருந்தாலும் சரி, இது வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன். இடியப்பத்துக்கு கூட ஆப்பத்துக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.